இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 16வது வசனம். உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியம் உள்ளவைகள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும் உங்கள் செவிகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியம் உள்ளவைகள். ஏனென்றால் அநேக தீர்க்கதரிசிகளும் நீதிமான்களும் நீங்கள் காண்கிறவைகளை காணவும் நீங்கள் கேட்கிறவைகளை கேட்க விரும்பியும் அவர்களால் கூடாமல் போயிற்று. ஆனால் உங்களுக்கு இந்த கிருபை அருளப்பட்டிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அவர் மனிதனாக இந்த பூமியிலே வந்தபோது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்றும் பரலோக ராஜ்யத்தின் அநேக காரியங்களையும் பழைய ஏற்பாட்டு காலத்திலே தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் ஆண்டவர் விவரித்து காண்பித்து அவைகளின் நிறைவேறுதல்களை எல்லாம் சொல்லியும் கூட சில ஜனங்கள் அவைகளை கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாகவும் இருந்தபடியினாலே ஆண்டவர் அவர்களை உணர்ந்து மனம் திரும்ப விருப்பமில்லாமல் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படிக்கு அவர்களுடைய இருதயம் கொழுத்து இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அவர் சொல்லுகிற காரியங்களை கேட்டு மனம் திரும்பாதபடிக்கும் ஆண்டவர் தங்களை குணமாக்காதபடிக்கு தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். அந்த ஜனங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொன்னார், காதால் அவர்கள் மந்தமாக கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். தாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பாதபடி தாங்கள் இரட்சகரை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் தேவன் அனுப்பின தேவனுடைய மைந்தனை ஏற்றுக்கொள்ள விரும்பாதபடிக்கு அவரை புறக்கணித்து தள்ளினார்கள் என்று. ஆனால் எவன் ஒருவன் தேவனை தேடுகிறவனாக, அவரை அறிந்து கொள்ள விரும்புகிறவனாக, அவரை ஏற்றுக்கொள்ள மனதுள்ளவனாக, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை கடைபிடிக்க நினைக்கிறவனாக, தேவனை பற்றிய காரியங்களை அறிந்து கொள்ள மனதுள்ளவனாக இருக்கிறானோ அவனுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்த காரியங்களையும் ரகசியங்களையும் அவனுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். மத்தேயு 13வது அதிகாரம் 12வது வசனத்துல சொல்லப்பட்ட அந்த உள்ளவன் எவனோ என்பதற்கு தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன், பரலோக ராஜ்யத்தை குறித்த காரியங்களை ஏற்றுக்கொள்ள மனதுள்ளவன், அப்படிப்பட்டவனுக்கு பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் அறிவிக்கப்படும், அவன் பரிபூரணமும் அடைவான்.
அவை இல்லாதவன் எவனோ, தேவனை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவன் எவனோ அவனிடத்திலே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுடைய கண்கள் காண்கிறதுனாலும் உங்களுடைய காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியம் உள்ளவைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் காணத்தக்கதாகவும் உம்முடைய வேதத்தின் சத்தியங்கள் மூலமாக உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதான கிருபையை அருளி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வேதத்தில் மறைந்திருக்கிற காரியங்களை நாங்கள் கண்டுகொள்ளத்தக்கதாகவும் மறைபொருளானவைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறதற்காக நீர் எங்களை குணமாக்குவதற்காகவும் எங்கள் இருதயங்களை உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை ஏற்றுக்கொள்ளவும் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதான அந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ள அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.